கைஸ், நம்ம நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதுல ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கான் சிங்கிள் அஸ்ன்னு சொல்லிட்டு. டேய் சிங்கிள் அசிஸ்ட் பேக் எனக்கு பயந்துட்டு ஒன் இயரா வீடியோ போடல. உனக்கு பயந்து ஒன் இயர் வீடியோ போடலையா? இப்போ வந்துட்டு அதுக்கு பயந்துக்கிட்டே எம்டென்ன ஏடபிள்யூன்னு சொல்ற பேடுடா நீ, முடிஞ்சா ஒன் இயர்ஸ் வாடா பார்த்துக்கலாம். ஏன் இந்த மாதிரி கமெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியல கைஸ். இது வரைக்கும் நான் எங்கேயுமே யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா பாட்டு கீட்டு எதுவுமே சொன்னதே கிடையாது. ஒன் இயர் இவனுக்கு பயந்து நான் வீடியோ போடலையா? உண்மையை சொல்ல போனா அன்னைக்கு வந்து நான் எடிட்டிங் பண்ணும்போது கையில என்ன கன்சிடர்னு தெரியல. டக்குன்னு எனக்கு ஏடபிள்யூ தான் ஞாபகம் வந்துச்சு, நான் ஏடபிள்யூன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு புரியல. இது ஒரு விஷயமா நினைச்சிட்டு உனக்கு பயந்து வீடியோ போடலன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொருத்தன் கூட பால்ட் பாட்டுன்னு பால்ட் அவன் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கான். தமிழ் நைட்ரோ பாட்டு ஃபர்ஸ்ட் பிசியில வந்து சீன் போட்டேன், இப்போ மொபைல்ல வார. கை சீரியஸா நான் சொல்றேன், இது வரைக்கும் நான் பிசியில நான் தான் கேம் பிளே பண்றேன், நான் சீனே போட்டதே கிடையாது. அது என்னுடைய ஆடியன்ஸ்க்கு நல்லாவே தெரியும். நான் எவ்வளவோ வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னுடைய பழைய சேனல் வந்து போயிடுச்சு, ஓகேங்களா? அதுல நிறைய என்னுடைய பழைய ஆடியன்ஸ் இருந்தா கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஏதாவது சீன் போட்டேன் அப்படின்னா நீங்க சொல்லுங்க. நான் வந்து விளையாடுவேன், இதை அடிச்சேன் தோத்தேன் இது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஒழிய மற்றபடி நான் தான் அடிச்சிட்டேன் எனக்கு எல்லாரும் விளையாடல அப்படின்னு எந்த ஒரு வீடியோலையும் நான் சொல்லியிருக்க மாட்டேன். என்ன கிட்ட ஓவரா பேசுறாங்க தெரியுமா, என்ன கான்ட்ரவர்சி இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நான் வந்து இப்படி விளையாடுறேன் இப்படி பேசுறேன் அப்படின்னு சொல்லிப்பேன். என்னோட ஆடியன்ஸ் என்னை என்னைக்குமே நான் எங்கேயுமே குறை சொன்னதே கிடையாது. பட் ஏன் இப்படி எனக்கு அகைன்ஸ்டாவே கமெண்ட் பாட்டு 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 பாட்டுன்னு சரி நான் பாட்டாவே இருந்துட்டு போறேன் ப்ரோ, பிரச்சனையே இல்லை ப்ரோ. நான் வந்து இப்போ சொல்றேன் கேட்டு, நான் பாட்டாவே இருந்துட்டு போறேன். நான் ஒரு பாட்டு தான். என் சேனலை நீங்க பார்க்கணும் பார்க்கவே வேணாம் ப்ரோ. என் பாட்டு சேனலை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க? பாட்டு மாதிரி விளையாட போறீங்களா? நீங்க லெஜெண்ட் ஆக வேணாமா? நீங்க போக போறனால லெஜெண்ட்ஸ் சேனலை பாருங்க, லெஜெண்ட் ஆகுங்க. அந்த பாட்டு சேனலை வந்து பார்க்கவே வேணாம் ப்ரோ. கைஸ் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நீங்க தான் அதுக்கு வந்து ஒரு உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்ல சொல்லுங்க.